வாசிக்கும்படி ஒப்படைக்கப்பட்ட வேத பகுதி மத்தேயு இருபத்தேழு நாற்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஏழு வரை. மத்தேயு இருபத்தேழு நாற்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஏழு வரை. ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லா- லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அங்கே நின்றவர்களில் சிலர் அதை கேட்டபொழுது, இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். வாசிக்கும்படி ஒப்படைக்கப்பட்ட வேத பகுதி முற்று.
என் தேவனே என் தேவா ஏனோ என்னை கைவிட்டீர். என் தேவனே என் தேவா ஏனோ என்னை கைவிட்டீர். மனிதனாக மீட்பின் பலி தந்த பலியினை ஏற்று கதறுகிறார். என் தேவனே என் தேவா ஏனோ என்னை கைவிட்டீர். மனு பாவ முழுதேற்று கைவிடுதல் தானேற்று வலி பலியேற்று இழியிருளேற்று துடித்திதோ கதறிடும் கடை நிமிட. வலி பலியேற்று இழியிருளேற்று துடித்திதோ கதறிடும் கடை நிமிட. என் தேவனே என் தேவா ஏனோ என்னை கைவிட்டீர். கைவிடப்படுவோரிட கரங்கோர்க்கோ தனையனிதோ உறவு நட்பு உதறிவிடவே உணர்ந்தார் தனிமையின் வலி கொடுமை. உறவு நட்பு உதறிவிடவே உணர்ந்தார் தனிமையின் வலி கொடுமை. என் தேவனே என் தேவா ஏனோ என்னை கைவிட்டீர். என் தேவனே என் தேவா ஏனோ என்னை கைவிட்டீர்.
கைவிட்டீர்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்போ நம்ம தியானிக்க போற வார்த்தை வந்துட்டு நாலாவது வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். இதுல வந்துட்டு இப்போ நம்மளுக்கு ஏழு வார்த்தைகளுமே தெரியும். அதுல மொதல் வார்த்தை என்னன்னா வந்துட்டு பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். அதுலயும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஏசப்பா யூஸ் பண்ணியிருக்க வேர்டு வந்து என்னன்னா பிதாவே. அதே போல அந்த ஏழாவது வார்த்தையோட கடைசி வார்த்தையில ஏசப்பா சொல்லியிருக்கிறது என்னன்னா பிதாவே உம்முடைய கைகளில் என்னுடைய ஆவியை ஒப்புவிக்கிறேன். அதுலயே ஏசப்பா யூஸ் பண்ணியிருக்க வேர்டு பிதாவே. ஆனா இதுல மட்டும் நம்ம வந்துட்டு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த இடத்துல ஏசப்பா வந்துட்டு என் பிதாவே என் பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லலான்ட்டு. ஏன்னா ஏசப்பாவோட ஃபர்ஸ்ட் வார்த்தையிலுமே பிதாவே தான் இருக்குது, அவரோட கடைசி வார்த்தையில பிதாவே தான் இருக்குது. ஆனா அந்த இடப்பட்ட அந்த நாலாவது வார்த்தையில மட்டும்தான் என் தேவனே என் தேவனேன்னு இருக்குது. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஆங்கிள் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, மொத மூணு வார்த்தைகளுமே ஏசப்பா வந்துட்டு இந்த உலகத்துக்கு வந்ததுக்கான காரியங்களை வந்துட்டு ஏசப்பா சொல்லி ஒப்படைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பிதாவே இவர்களுக்கு மன்னியும், அவங்கள சுத்தி இருக்க ஜனங்களுக்காக சொல்லி ஜெபிக்கிறாங்க. ரெண்டாவது வந்துட்டு அவங்க பக்கத்துல இருக்கவங்களுக்காக சொல்லி அந்த வார்த்தைகளை சொல்றாங்க. மூணாவது வந்துட்டு இந்த உலகத்துல அவங்களுக்கு ரிலேஷனா இருந்த நெருங்கிய நண்பருக்காகவும் அவங்க தாய்க்காகவும் சொல்றாங்க. அந்த நாலாவது வார்த்தையில இருந்து வர்றது அவ்வளவுமே ஏசப்பா அவங்களுக்காண்டி சொல்றாங்க. இது வந்து எப்படின்னா இப்ப நம்ம ப்ரேயர் பண்ற விதங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் உலகத்துக்காக ஜெபிக்கணும், அதுக்கப்புறம் நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்காக ஜெபிக்கணும், அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துக்காக ஜெபிக்கணும், கடைசி தான் நம்ம நமக்காக அஹ் நமக்காக ஜெபிக்கணும். ஸோ அந்த ஆர்டர்ல பார்க்கும்போது இந்த ஆர்டர் கரெக்டா இருக்கும். ஸோ அப்போ இதுல என் தேவனே என் தேவனே, நம்ம இந்த இங்கிலீஷ் பைபிள்ல பார்க்கும்போது எப்படின்னா பிதாவே அப்படிங்கிறத வந்துட்டு எப்படி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஃபாதர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபாதர்னா என்னது? அப்பா. அப்போ நம்ம ஏசப்பா வந்துட்டு கடைசி வார்த்தையில ஏசப்பாவை அப்பான்னு கூப்பிடுறாங்க, ஃபர்ஸ்ட் வார்த்தையில அப்பான்னு கூப்பிடுறாங்க. ஆனா அந்த இடப்பட்ட வார்த்தையில என் தேவனேன்னு கூப்பிட்டுருக்காங்க. அந்த என் தேவனே அப்படிங்கிறதுக்கு நம்ம இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா my God. இப்போ அதை எனக்கு ஆக்சுவலி எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு தெரியல. இப்போ நம்மளோட பாஷையில சொல்ல போனா நம்ம அப்பாவை பாசமா இருக்கும்போது அப்பான்னு கூப்பிடுவோம். சில நேரத்துக்கு நம்ம மத்தவங்ககிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது ஃபார்மலா இன்ட்ரோடியூஸ் பண்ணுவோம், ஒரு டீச்சர் மாதிரி, தந்தை அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரோடியூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம இதை எடுத்துக்கலாம். அப்ப இந்த இடத்துல ஏசப்பா வந்துட்டு இவ்வளவு நாள் அப்பான்னு கூப்பிட்டுட்டு இப்ப இந்த இடத்துல ஏசப்பா எதுக்கு பிதாவானவரை ஃபார்மலா கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்னன்னா, நம்ம உலகத்தாரவங்களை எப்ப வந்துட்டு ஃபார்மலா கூப்பிடுவோம், நம்ம வந்துட்டு அவங்க கிட்ட ஒரு அன்பு நமக்கு இல்லையோ, அவங்க நம்மளை ஒதுக்குறாங்களோ, அவங்கள நம்மளை அபேண்டன் பண்றாங்களோ அப்படின்னு நம்ம கைவிடுறாங்களோ நினைக்கும் போது மட்டும்தான் அந்த அப்பா அம்மா அப்படிங்கிறத வார்த்தை வந்துட்டு கொஞ்சம் ஃபார்மல் ஸ்டேஜுக்கு மாறும். ஸ்டார்டிங்ல இந்த ஏழு வார்த்தைகள்ல ஏசப்பா சிலுவையில அறையப்படும் போது முதல்ல ஏசப்பாவோட பிரசன்னத்தை உணர்ந்தாங்க அவங்க, ஏசப்பா நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிற இதை உணர்ந்தாங்க. அதனால அப்பவும் அவங்க என்னன்னா பிதாவே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்போன்னா இந்த மூன்றாம் மணி வேளையில தான் சிலுவையில ஏசப்பாவை அறைஞ்சிருக்காங்க. அந்த மூன்றாம் மணி நேரத்துல ஏசப்பாக்கு பிதாவானோட பிரசன்ஸை அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வார்த்தை முடிஞ்சு மூணாவது வார்த்தை முடிஞ்சு மூணாவது வார்த்தை இந்த புதிய ஏற்பாடுல இன்னொரு இடத்துல எப்படி கொடுத்துருக்குன்னா, ஆறாவது மணி நேரம் இருக்கும்போது தான் ஏசப்பா வந்துட்டு இந்த ஸ்ரீ சீஷனே அதோ உன் தாய், ஸ்ரீயே அதோன் மகன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. ஒன்பதாம் மணி நேரத்துல தான் ஏசப்பா வந்துட்டு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்துருக்காங்க. இதுல வந்துட்டு அந்த ஆறாவது மணி நேரத்துக்கும் ஒன்பதாவது மணி நேரத்துக்கும் இடையில மூணு மணி நேரம் வித்தியாசம் இருந்திருக்கு. ஸோ இந்த மூணு மணி நேரத்துல இப்போ நம்மளுக்கு இந்த டைம் இந்த டைம் தான் எல்லாமே நம்மளுக்கு இப்போ உள்ள எல்லாத்துக்குமே தெரியும். இந்த நிமிஷத்துல ஒருத்தங்கிட்ட நம்ம நம்மகிட்ட நல்லா இருப்பாங்க, அடுத்த நிமிஷத்துக்குள்ள அவங்க மாறிடுவாங்க. ஸோ அந்த டைம் தான் வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு மேட்டரா இருக்கும். அதே போலதான் ஏசப்பாவோட அந்த சிலுவையோட தருவாயிலையும் வந்து டைம் தான் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. மொத மூணாம் மணி நேரத்துல இருந்து ஆறாவது மணி நேரத்து வரைக்கும் ஏசப்பாக்கு பிதாவான் பிதாவானவர் வந்து நம்ம கூட இருக்காங்கிற அந்த உணர்ந்த அந்த பிரசன்ஸை வந்துட்டு ஆறாவது மணி நேரத்துல இருந்து ஒன்பதாவது மணி நேரத்துல ஏசப்பாவால ஃபீல் பண்ண முடியல. ஏன்னா ஏசப்பா தான் அந்த இடத்துல ஃபீல் பண்ண முடியாத காரணத்தினாலதான் ஏசப்பா நாலாவது வார்த்தையா ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்க. நம்மளோட ஏழு வார்த்தைகள்லுமே எந்த ஒரு கொஸ்டின் மார்க்கும் கிடையாது. ஆனா நாலாவது வார்த்தையில மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ஏசப்பா கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்க. நம்மளும் அதே மாதிரி தான் பண்ணுவோம். மத்தவங்களுக்காக நம்ம நல்லாமே எல்லாமே ஜெபிப்போம். ஜெபிச்சுட்டு நம்மளுக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது நம்ம வந்துட்டு ஏன் ஏசப்பா என்னை கைவிட்டீங்க, ஏன் ஏசப்பா என்னை இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு நம்ம அந்த கொஸ்டின் மார்க் தான் வைப்போம் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு. அதே போலதான் ஏசப்பாவும் மனுஷ உருவத்துல வந்து மனுஷனாக வாழ்ந்ததுனால அவங்களும் நம்மள மாதிரியே தான் பண்ணாங்க. அவங்களுக்குன்னு ஃபர்ஸ்ட் வரும்போது ஏசப்பா கொஸ்டின் மார்க்கை தான் வைக்கிறாங்க. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். கைவிட்டீங்கிற அந்த வார்த்தை வந்துட்டு ரொம்ப பெரிய வார்த்தை. அதோட அர்த்தம் என்னன்னா, நீங்க என்னை தனிமையாக்கிட்டீங்க, என்னை நீங்க ஒதுக்கிட்டீங்க, எனக்குன்னு யாருமே இந்த உலகத்துல இல்லையே ஏசப்பா அப்படின்ட்டு. இவ்வளவு நாள் ஏசப்பாக்கு இந்த உலகத்துல வந்து பிதாவானவரும் பரிசுத்த ஆவியானவரும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. ஆனா அந்த சிலுவையோட தருவாயில வந்துட்டு அவங்களால இருக்க முடியல. ஏன்னா நம்மளுக்கு பைபிள்ல தெரியும், பாவமா இருக்கிற யாராலையும் ஏசப்பாவை தரிசிக்க முடியாதுன்ட்டு. ஆனா இந்த இடத்துல நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி வரும், ஏசப்பா தான் எந்த பாவமும் செய்யலையே, அப்போ பிதா வந்துட்டு எதுக்கு ஏசப்பாவுக்கு வந்துட்டு ஏசப்பாக்கு துணையா இல்ல, ஏசப்பா துணையா இருந்தாங்கன்னா, பிதா துணையா இருந்தாங்கன்னா ஏசப்பா வந்து எதுக்கு என் தேவனுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனா நம்ம இதுல இன்னொன்னு புரிஞ்சுக்கிட்ட வேண்டியது என்னன்னா, ஏசப்பா வந்து நம்ம எல்லாரோட பாவங்களையும் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு வசனம் இருக்குது. அப்ப அந்த இடத்துல நம்மளுக்கு என்ன தோணுது, என்ன தெரியுதுன்னா, ஏசப்பா வந்து பாவமே செய்யாட்டியும் இந்த மனுக்குலத்துல உள்ள அவ்வளவு பேரோட பாவங்களையும் அந்த சிலுவையில சுமக்கிறதுனாலதான் ப- பிதாவானவரால ஏசப்பா கிட்ட வர முடியல. அதனாலதான் ஏசப்பா வந்து அந்த இடத்துல வந்துட்டு ஒரு எஸ்ட்ரேஞ்ச்ட் ஃபீலிங், இங்கிலீஷ்ல எஸ்ட்ரேஞ்ச்னு சொல்லுவாங்க. எஸ்ட்ரேஞ்ச்னா எப்படின்னா, இவ்வளவு நாள் அன்பா இருந்த ஒருத்தரோட அந்த பிரசன்ஸை நம்மளால இனி உணர முடியலையா, அந்த அன்பு நம்ம கிட்ட இருந்து விலகி போற அந்த ஃபீலிங்கை தான் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அப்ப அந்த இடத்துல ஏசப்பா அந்த மாதிரி உணர்ந்த ஒரு காரணத்தினாலதான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த கைவிட்டீர் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு ஏசப்பா நம்மளுக்கே ந- நம்மளுக்கு நம்மளுக்கே தெரியும், நிறைய இடங்கள் ஏசப்பா சொல்லியிருக்காங்க, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கைவிடுங்கிற இந்த கைவிடுவதில்லைங்கிற வார்த்தை வந்துட்டு நம்ம எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல, ரொம்ப மோசமான சுச்சுவேஷன்லயோ இல்ல ரொம்ப டவுனா இருக்க சுச்சுவேஷன்ல நம்ம வந்துட்டு அந்த வார்த்தையை நம்மளுக்கு யாராவது சொல்லி கேட்கும் போதோ இல்லை எங்கேயாவது சடனா பார்க்கும் போதோ நம்மளுக்கு மனசுல அவ்வளோ ஒரு ஆறுதலா இருக்கும். சரி, ஏசப்பா நம்ம கூட இருக்காங்க, நம்மளை கைவிடலை, நம்மளை கைவிடாத ஒரு தேவன் இருக்காங்க, நம்மளோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிற ஒரு கர்த்தர் இருக்காங்க அப்படிங்கிற நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட ஏசப்பாவே உங்களை ந-, நம்மள நம்மளை கைவிட மாட்டேன்னு சொன்ன ஏசப்பாவே பிதாவானவரை பார்த்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பிதாவானவர் எதுக்காக ஏசப்பாவை கைவிட்டிருப்பாங்கன்னு நினைக்கிங்க? ஏன்னா புதிய ஏற்பாடோட ஸ்டார்டிங்ல வந்துட்டு ஏசப்பா அந்த பரிசுத்தாவியால் நிரப்பப்படும் போது பிதாவானவர் வானத்துல இருந்து ஒரு சத்தம் வந்துச்சு. அது என்ன சத்தம்னா, இவர் என்னோட நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன். அஹ் நேசகுமாரன் சொல்லும் போது என்னன்னா நம்மளுக்கு உயிருக்கும் மேலான ஒரு குமாரன். அப்படிப்பட்ட குமாரனை வந்துட்டு பிதாவானவர் எப்படி இந்த இடத்துல கைவிட்டாங்க? ஃபர்ஸ்ட் கைவிட்டதுக்கு ரீசன் என்னன்னா, அவங்க வந்துட்டு உங்களை அவ்வளவு பாவங்களையும் வந்துட்டு அவங்க சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியா இருக்கிறதுனாலதான் பிதாவானவர் அந்த இடத்துல வந்துட்டு ஏசப்பாவை கைவிட்டாங்க. அதுவும் அந்த கை ஃபுல்லா கைவிடல, ஒரு இமை பொழுது கைவிட்டேன் அந்த வசனம் இருக்குல்ல, அந்த மாதிரிதான் பிதாவானவர் வந்து ஏசப்பா கைவிட்டாங்க. ஏன்னா பாவத்தை சுமந்துட்டு இருக்கும்போது, பாவமா இருக்கும்போது பிதாவானவர்கிட்ட நம்ம யாராலையுமே தரிசிக்க முடியாது, பரிசுத்த ஆவியானவரால் நம்ம கூட இருக்க முடியாது. சோ நம்மளுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறதுக்காகவும் நம்மளுக்கு பரிசுத்த ஆவியானவர் கிடைக்கணுங்கிறதுக்காகவும் தான் ஏசப்பா அந்த இடத்துல நம்மளுக்காக சிலுவையில மறைச்சாங்க. பிதாவானவர் அந்த இமை நொடி பொழுது வந்துட்டு ஏசப்பாவை கைவிட்டாங்க. ரெ- ரெண்டாவது என்னன்னா, இந்த இப்போ என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு இருக்கு, அதுல வந்துட்டு அதுல கடைசியா நம்ம பார்க்கும்போது என்னன்னா மிகுந்த சத்தமாய் கூப்பிட்டார் அப்படின்ட்டு. நம்ம வந்து மிகுந்த சத்தமா எப்போ கூப்பிடும் அப்படின்னா, நம்ம ஸ்டார்டிங்ல இப்ப யாராச்சும் நம்மகிட்ட ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா ஏன் இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். ஆனா நம்மளுக்கு உள்ள கஷ்டம், அவங்க பண்ற செயல்கள், செய அந்த பேசின வார்த்தைகள் நம்மள உள்ளார காயப்படுத்தும் போது மட்டும்தான் நம்மள அறியாமலே சத்தம் வந்துட்டு மனசுல இருந்து ஆழமா வெளியில ரொம்ப சவுண்டா வரும். சோ அப்ப ஏசப்பா எ- அந்த இடத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்கன்னா அவங்க சத்தமா கூப்பிட்டிருப்பாங்க. அந்த ஏழு வார்த்தைகள்லயுமே ஏசப்பா ரொம்ப சத்தமா கூப்பிட்ட ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வார்த்தை என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், ரெண்டாவது வார்த்தை என்னன்னா பிதாவே உம்முடைய கைகளில் என்னோட ஆவியை ஒப்புவிக்கிறேன். இந்த ரெண்டு தருவாயிலும் ஏசப்பா வந்துட்டு ரொம்ப வேதனைக்குள்ள இருந்தாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வேதனை என்னன்னா, எனக்கு இவ்வளவு நாள் சப்போர்ட்டிவா இருந்த என்னோட அப்பா என் கூட துணைக்கு இல்ல, என் அப்பா என்னை விட்டு விலகுறாங்க, இந்த மக்களுக்காக நான் இவ்வளவு பண்ணிருக்கேன், எங்க அப்பா என்னை விட்டு விலகி போறாங்களோ ஒரு வழியில வந்துட்டு ஏசப்பா அவ்வளவு சத்தம் போட்டு வந்து ஏசப்பா அழுது சொல்றாங்க, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்ட்டு. சோ இதுல வந்துட்டு நம்மளுக்கு ஏசப்பா சொல்ல வர்றது என்னன்னா, இப்ப நம்ம இந்த வ- இப்போ இப்போ உள்ள காலகட்டத்துல நம்ம வந்துட்டு சில நேரத்துக்கு அழுவோம், என்னோட கஷ்டம் யாருக்கு தெரியும், ஏன் எ- என்னோட இடத்துல இருந்தா தானே உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு நம்ம மக்களை பார்த்து சொல்லலாம். ஏன்னா அஹ் நான் ஒவ்வொருத்தரோட பாடுகளும் ஒவ்வொருத்தருக்கு வேற, ஒவ்வொருத்தரோட சிலுவையும் ஒவ்வொருத்தருக்கு வேற. ஆனா இந்த இடத்துல நம்ம ஏசப்பாவை யாரையுமே பாயிண்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஏசப்பா நம்மளுக்கும் மேலாக அவ்வளவு கஷ்டங்களையும் சகிச்சிருக்காங்க, துப்பப்பட்டிருக்காங்க, அடிக்கப்பட்டிருக்காங்க, முள்முடி ஏந்திருக்காங்க, சிலுவையில் அறையப்பட்டிருக்காங்க, எல்லாராலும் ஏசப்பட்டாங்க, எ- எ- எல்லாரும் ஏசுனாங்க ஏசப்பாவை. அதுக்கப்புறம் ஏசப்பா கைவிடப்பட்டாங்க, பிதாவானவராலே கைவிடப்பட்டாங்க. ஸோ அப்போ இப்படிப்பட்ட நிலைமையில வந்துட்டு ஏசப்பா நம்மளுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல உங்களுக்கு யாருமே இல்லை, இந்த பிரச்சனையை வந்துட்டு உங்களுக்கு தீர்க்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு வருத்தப்படாதீங்க, அந்த கஷ்டங்களை தாண்டி தான் நான் வந்திருக்கேன், நான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஆறுதலை ஏசப்பா நம்மளுக்கு இந்த இடத்துல தாராங்க. ரெண்டாவது என்னன்னா, எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் ஏசப்பா வந்துட்டு நம்மளுக்கு அந்த இடத்துல அந்த கஷ்டத்தை எதுக்கு தாங்குறாங்க அப்படின்னா, அவர் அந்த ஏசப்பா கஷ்டத்தை தாங்கினா மட்டும்தான் நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த உலகத்துல அதே மாதிரிதான் நிறைய சாக்ரிஃபைசஸ் நடக்குது. ஒருத்தங்க சாக்ரிஃபைஸ் பண்ணா மட்டும்தான் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் நல்லா இருக்க முடியும். ஸோ அப்படி ஒரு அஞ்சு பேர் நல்லா இருக்கிறதுக்கே ஒருத்தங்க சாக்ரிஃபைஸ் பண்றாங்கன்னா இந்த மொத்த உலகத்துல உள்ள எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஏசப்பா வந்துட்டு தன்னையே சிலுவையில பலியாக கொடுத்தாங்க. பிதாவானவரை விட்டு பிரியறதுக்கும் ரெடியா இருந்தாங்க. அந்த வலியை அவங்களால தாங்க முடியல. ஆனாலும் ஏசப்பா என் அப்பா விட்டு நான் விலகுற வழி கொஞ்ச நேரத்துக்கு தான் அப்படிங்கிறத ஏசப்பா பொறுத்துக்கிட்டாங்க. மூணாவது என்னன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு எவ்வளவு ஒரு க இருளான சூழ்நிலையில நம்மளுக்கு வந்துட்டு வழியே இல்லை, நம்ம இந்த இடத்த விட்டு வெளியில போய்க்கிடவே மாட்டோம் அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கும்போதும் உங்களுக்கு நான் ஒரு ஒளியா இருக்கிறேன், உங்களுக்கு நான் பாதைக்கு ஒரு வெளிச்சமா இருக்கிறேன் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக இந்த கஷ்டங்களை தாண்டி நான் வந்திருக்கேன், அதனால நீ என்ன நம்பி வா, எனக்கு அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும், நான் உன் கூட இருக்கேன் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக ஏசப்பா வந்துட்டு இவ்வளவு கஷ்டங்களையும் நமக்காக சிலுவையில வந்துட்டு தாங்கினாங்க. இதுல இப்ப நம்மளுக்கு இப்ப எல்லாருமே சொல்லுவாங்க, அந்த ஒரு ஒரு இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்ப் உண்டு, there is no free lunch in this world அப்படின்ட்டு. அது தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நம்ம இப்போ நம்ம ஒருத்தங்கிட்ட நம்மளுக்கு ஹெல்ப் கேட்கணும் அப்படின்னா, எனக்கு நான் உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன், எனக்கு இதை பண்ணி தருவியா அப்படின்னு கேட்போம். இல்லைன்னா நம்மளுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணிட்டாங்கன்னா சரி உனக்கு ட்ரீட் வச்சிடுறேன் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். அந்த ட்ரீட் வைக்கிறதுக்கு அர்த்தமே என்னன்னா, நம்ம இன்னைக்கு வச்சோம்னா பின்னாடி அவங்க நம்மளுக்கு என்னைக்காவது ஒரு நாள் வைப்பாங்க, இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷனோட தான் எல்லா மனுஷங்களும் பண்ணுவாங்க. இந்த உலகத்துல வந்துட்டு நம்மளுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம யாருமே பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த இடத்துல வந்துட்டு ஏசப்பா வந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, மன்னிப்பு இலவசம், ரட்சிப்பு இலவசம், அதனால நம்ம வந்துட்டு ஏசப்பா நம்மள ஒண்ணுமே பண்ண சொல்லல, அந்த இலவசத்தை வந்துட்டு நம்ம கேட்கறதுக்கு ஏன் நம்ம இவ்வளவுத்துக்கு இது பண்றோம் அப்படின்ட்டு எல்லா ஊழியக்காரங்களுமே மெசேஜ் கொடுப்பாங்க. அது உண்மைதான், மன்னிப்பு இலவசம், ரட்சிப்பு இலவசம், நம்ம எது எதுவுமே பண்ண வேண்டாம், நம்ம பாவத்தை அறிக்கை பண்ணா மட்டும் போதும், ஏசப்பா இப்பவே நம்மளுக்கு மன்னிப்பு ரட்சிப்பு இலவசமா தர ரெடியா இருக்காங்க. ஆனா என்னைக்குமே நீங்க நல்லா நினைச்சு பாத்தீங்கன்னா, ஒரு காரியம் நம்மளுக்கு ஃப்ரீயா கிடைக்குதுன்னா அதுக்கு பின்னாடி நிறைய தியாகங்கள் நடந்திருக்கும். இப்ப நம்மளுக்கு மன்னிப்பு ரட்சிப்பும் இலவசமா கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னா, பிதாவானவரும் பிதாவானவர் வந்து ஏசப்பாவை அந்த கைவிட்ட ஒரு நொடி பொழுது, ஏசப்பா நம்மளுடைய பாவங்களை சுமந்த அந்த ஒரு நொடி, அந்த சிலுவையில உள்ள மரணம், ஏசப்பா வந்துட்டு நம்மள நம்மளுக்கு இப்ப நம்மளுக்கு நம்ம அப்பா அம்மாவே நம்மளை கஷ்டப்படுத்தும் போது, நம்ம கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸே நம்ம முதுகுல குத்தும் போது நம்ம வந்து எவ்வளவுத்துக்கு ஃபீல் பண்றோம், என்ன என்னை பிட்ரே பண்ணிட்டா, என்னை வந்து இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டா, கூட இத்தனை வருஷம் இருந்தாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு. அப்ப நம்மளுக்கு அந்த உலகத்தார் பண்ணும்போதே நமக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா, ஏசப்பாவோட சொந்த தகப்பனாகிய பிதா வந்துட்டு அந்த நேரத்துல கைவிடப்படும் போது ஏசப்பாக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். சோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி சகிச்சு நம்மளுக்காக மரிச்சதுனால மட்டும்தான் நம்மளுக்கு வந்துட்டு இந்த பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் எல்லாமே இலவசமா இருக்குது. சோ நம்ம அதை உணர்ந்து ஏசப்பா வந்து நம்மளை ஏசப்பா நம்மளுக்காக பிதாவானவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு நம்மளுக்காக எல்லாம் செஞ்ச ஒரு காரணத்துக்காக நம்ம என்னைக்குமே ஏசப்பாவை மனசுல நினைச்சு இந்த சிலுவை தியானத்தை என்னைக்குமே மறக்காம இருக்கோம். ஏசப்பாக்கு நன்றி.